வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மகாலிங்கம் ஆவடியிலிருந்து.
ஏஎல்பி சம்பந்தமான பதிவுகளை நம்ம வந்து அப்பப்போ போட்டுட்டு வரோம்.
ஏஎல்பி அஸ்ட்ராலஜி முறையில் ஒரு ஜாதக கணிப்பு.
இப்போ நம்ம இந்த மாதம் நடைபெறக்கூடிய ஒரு ஜாதகத்தை, இந்த மாதம் நடைபெற்ற நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஏஎல்பி என்றால் உங்கள் அனைவருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அதாவது லக்கணம் வளர்கிறது, வளர்கின்ற லக்கணத்திற்கேற்ப நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய வந்து பாதையானது இந்த ஏஎல்பி முறையிலே
இந்த ஜாதகர் ஜாதகருடைய நிலை இந்த மாதம் இவருக்கு எப்படிப்பட்ட விரய செலவுகள் வரும் என்பதை பற்றி தான் அட்சய லக்கண பத்ததி முறையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சுலபமாக
அட்சய லக்கண பத்ததி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது தான்.
அறிந்து கொள்ள வகக்கூடிய வகையில் இருக்குது.
வளரும் லக்கணம் மாறும் வாழ்க்கை.
அதனால் இந்த ஏஎல்பி மெத்தடு முறையில் நம்ம வந்து இந்த ஜாதகருக்கு இந்த மாதம் நடைபெறக்கூடிய விரய செலவை எப்படி தடுக்கலாம் என்ற பற்றி தான் ஒரு ஆய்வு.
அதாவது லக்கணம் என்பது வளருகிறது, அதை நம்ம உணர்ந்து கொண்டு நமது வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த அட்சய லக்கண பத்ததியுடைய ஒரு வழிமுறை.
அதாவது விரய செலவு என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறையும் பத்து வருடங்களுக்கு ஒரு முறையும் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
லக்கணம் வளருகிறது, அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து மாற்றி அமைத்து கொள்ளலாம் என்பதற்கு ஒரு வழிகாட்டல், ஒரு பாதை என்று சொல்லலாம்.
அந்த விரய செலவுகளை நம்ம வந்து மாற்றி அமைக்கலாம், மாற்றி அமைத்து கொள்ளலாம். மாற்றி அமைக்கக்கூடிய வகையில் நம்ம வந்து இந்த ஏஎல்பி முறையில் தான் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியும்.
இந்த பாதையில் நம்ம பயணிக்கின்ற பொழுது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நாமே சரி செய்து கொள்ளலாம் அப்படின்ற மெத்தடு முறையில் இந்த ஒரு ஜாதகர் ஜாதகருடைய நிலை இந்த மாதம் எப்படி விரய செலவுகள் இவருக்கு வருகிறது என்று நம்ம பார்ப்போம்.
இப்போ இந்த ஜாதகருக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட விரயம் வந்திருக்கு, ஸோ அந்த விரயத்தை இவர் எப்படி வந்து கையாண்டார், எப்படி நிவர்த்தி பண்ணார்னு நம்ம பார்க்கலாம்.
இவர் ஜென்ம லக்கணம் கன்னி லக்கணம்.
இந்த ஜாதகருடைய அமைப்பில் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பானது இவர் பிறக்கும் போது உள்ள ஜாதக அமைப்பு.
கன்னி லக்கணத்திலிருந்து அட்சய லக்கணமானது வளர்ந்து லக்கணமானது வளர்ந்து கும்ப லக்கணத்திலே இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது.
சிகப்பு நிறத்தில் இருப்பது கோச்சாரத்திலே இன்றைய நிலை கோச்சாரத்திலே உள்ள அமைப்பு.
கும்ப லக்கணமானது இவருக்கு அட்சய லக்கண பத்ததி லக்கணமாக போய் கொண்டிருக்கிறது.
இந்த
ஏஎல்பி லக்கணமாக போய் கொண்டிருக்கிறது.
கோச்சார டைம் எடுத்துக்கப்பட்ட நேரம் வந்து
கும்ப லக்கணத்திற்கு கோச்சாரம், அதாவது கருப்பு நிறத்தில் இருப்பது என்று இவருடைய ஜென்ம லக்கணம், ஏஎல்பி லக்கணம்.
எடுக்கப்பட்ட நாள் வந்து
இது கரு இவர் பிறக்கும்போது உள்ள
இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த கோச்சார
கிரகங்கள்.
சிகப்பு நிறத்தில் இருப்பது கோச்சார கிரகங்கள்.
அமைப்பு எடுக்கப்பட்டது. இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
கோச்சாரத்திலே தற்சமயம் செல்லக்கூடிய கிரகங்கள்.
அதாவது இந்த கோச்சார அமைப்பில் இவருக்கு எப்படிப்பட்ட விரயங்கள் ஏற்பட்டிருக்கும்,
இந்த ஏஎல்பி முறையில் கும்ப லக்கணம் போய்கொண்டிருக்கின்ற ஜாதகருக்கு கும்ப லக்கணத்திற்கு ரெண்டாம் வீட்டிலே கேதுவும் நான்காம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதும் இவருக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு.
இவர் அதை எப்படி கையாண்டார் என்பதை பற்றி தான் பேச போகிறோம். இவருக்கு கன்னி லக்கணத்தில் பிறந்த ஜாதகர் லக்கணமானது வளர்ந்து கும்பத்திலே ஏஎல்பி ஆனது கும்பத்திலே போய் கொண்டிருக்கிறது.
ஓகே, இது ஒரு புறம் இருக்கட்டும்.
கும்ப லக்கணமாக அதை ஏஎல்பியை வைத்துக்கொண்டு கும்ப லக்கணத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தாய், உடல்நலம், வண்டி மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை சொல்லக்கூடிய நான்காம் இடத்தின் அதிபதி சுக்கிரன் கோச்சார நிலையிலே கோச்சார நிலையிலே நான்குக்கு எட்டிலே அமர்ந்திருக்கிறார்.
இந்த மாதம் இவருக்கு எப்படி பிரச்சனைகள் வரும்? அதாவது நான்காம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் என்பவர், நான்காம் வீடு என்பது தாய், வண்டி, வீடு, தாய், வண்டி, வீடு, உடல்நலம் சம்பந்தப்பட்ட வண்டி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய பாவகம் நான்காம் பாகம். அந்த நான்காம் பாகவத்தின் அதிபதியானவர்
அதாவது நான்காம் இடத்தை ஒன்றாம் இடமாக வைத்துக்கொண்டால் நான்குக்கு எட்டிலே அமர்ந்திருக்கிறார்.
சுக்கிரன் என்பவர் இந்த மாதம் நான்காம் வீட்டுக்கு எட்டிலே அமர்ந்திருக்கிறார்.
அதே போல் பிறப்பு லக்கணத்திலே நான்காம் பாவத்தின் அதிபதி சுக்கிரன் லக்கணத்திற்கு ஆறிலே அமர்ந்திருக்கிறார்.
அதாவது ஏஎல்பி லக்கணத்திற்கு பதினொன்னிலும் நான்காம் வீட்டுக்கு எட்டிலும் அமர்ந்திருப்பதால் இவருக்கு பிரச்சனைகள் மிகுந்த மாதமாக இம்மாதம் அமர்ந்திருக்கிறது.
இந்த ரெண்டு நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் என்பது பிரச்சனை, வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட இடம். ஸோ இந்த ஏஎல்பி லக்கணத்துக்கு நான்காம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பது, பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்திருப்பது இவருக்கு பிரச்சனைக்கு உகந்த வருடங்கள்.
இது பிரச்சனை எப்போது வரும் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த ஏஎல்பி லக்கணத்திற்கு நான்காம் வீட்டின் புள்ளி, நான்காம் வீட்டின் நட்சத்திர புள்ளி கார்த்திகை போய்கொண்டிருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன்.
இந்த பத்து வருடங்களும் இவருக்கு வண்டி, வீடு, வாகனம் இதனால் பிரச்சனைகள் ஏற்படும் என்பது உறுதியாக இருக்கிறது.
சூரியன் என்பவர் தற்சமயம் ஏஎல்பி லக்கணத்திற்கு பன்னிரெண்டிலே அமர்ந்திருப்பதும் இந்த ஜாதகருக்கு இந்த தை மாதம் முழுவதும் ஏதோ ஒரு வகையிலே வீடு சம்பந்தப்பட்டதோ, வண்டி சம்பந்தப்பட்டதோ, உடல்நலம் சம்பந்தப்பட்ட செலவுகளோ, விரைய செலவுகளோ இருக்கும்.
பத்து வருடத்தில் எப்பப்பெல்லாம் இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர் இந்த நான்காம் வீட்டு அதிபதி சுக்கிரனானது கோச்சார நிலையிலே ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கோச்சார அமைப்பில் உள்ள சுக்கிரன் இந்த நான்காம் வீட்டுக்கு எட்டிலே அமர்கின்ற பொழுது இவருக்கு பிரச்சனைகளை சந்திக்கிறார்.
இந்த விரைய செலவுகள் வராமல் இருப்பதற்கு இவர் என்ன செய்ய வேண்டும்? வண்டி, வாகனம் இவற்றை முறையாக பராமரித்து கொள் வைத்து கொள்ள வேண்டும்.
அதே போல் நான்காம் வீட்டுக்கு ஆறிலே அமர்கின்ற பொழுது பிரச்சனைகளை சந்திக்கிறார்.
வீடு முறையாக சுத்தமாக சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும்.
நான்காம் வீட்டிற்கு பன்னிரெண்டிலே அமர்கின்ற பொழுது விரயங்களை சந்திக்கிறார் என்று நம் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம்.
வீடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை, பிரச்சனைகளை ஏற்படாத வண்ணம் பார்த்திருக்க வேண்டும்.
அந்த வகையிலே இப்போ நான்காம் வீட்டுக்கு எட்டில் அமர்கின்ற பொழுது இந்த மாதம் இவருக்கு பிரச்சனை இருக்கிறது.
அல்லது தாய்க்கு தாய் இருந்தால், தாய்க்கு உடல்நிலை பிரச்சனை இருந்தால் அவற்றை ஆல்ரெடியே முன் முன் முன்பே சரி
வீடினால் பிரச்சனை, வண்டியால் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இவருக்கு சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது என்று நாம் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? தெரிந்து கொண்டால் இதுக்கு முன்னாடியே வீடு மற்றும் வண்டி, வாகனம் மற்றும் உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்து வைத்து கொள்ள வேண்டும். இவருக்கு இதுதான் ஒரு தீர்வு. அடுத்தபடியாக இந்த நாற்பது நாள் ஐம்பது நாளில் எப்போ நடைபெறும் என்று நாம் பார்த்தோம்னால், நான்காம் வீட்டின் நட்சத்திர அதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். அந்த வகையில் நான்காம் வீட்டு நட்சத்திர அதிபதி சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் செல்கின்ற பொழுது சூரியனானவர், நான்காம் வீட்டு நட்சத்திர அதிபதி சூரியன், அவர் ஏஎல்பிக்கு பனிரெண்டில் அமர்ந்திருக்கின்ற பொழுது விரயங்களை ஏற்படுத்துவார். அதாவது வண்டியாக இருந்தால், வாகனங்களாக இருந்தால் வாகனத்திற்கு விரயங்களும், உடல்நலம் இருந்தால் உடல்நலத்துக்கு விரயங்களும் ஏற்படுத்துவார். இந்த விரயங்கள் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் இதற்கு முன்பாகவே இந்த ஏஎல்பி முறையிலே படித்து கொண்டால், இந்த படித்து கொண்ட இந்த ஏஎல்பி முறையிலே இத்தகைய நிகழ்வுகளை நாம் உணர்ந்து கொண்டால் இந்த பிரச்சனைகளை முன்னாடியே நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களை சரியாக பராமரித்திருந்தால் இந்த விரைய செலவுகள் ஏற்படாது. உடல்நிலையை பராமரித்திருந்தால் விரைய செலவுகள் ஏற்படாது. வீடு பராமரித்திருந்தால் விரைய செலவுகள் ஏற்படாது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளை இந்த ஏஎல்பி முறையில் மட்டும்தான் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த ஜாதகர் இருபத்தி ஒம்பது அன்று தனது வாகனம் வாகனத்துக்கு பழுது ஏற்பட இவர் விரய செலவுகளை சந்திக்கிறார். இந்த சூரியன் ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பது இவருக்கு விரய செலவுகளை ஏற்படுத்துகிறது. விரய செலவுகள் ஏற்படாத வண்ணம் என்ன செய்வது? இவர் நான்காம் வீட்டிற்கு ஆறாம் இடமான ஒன்பதாம் பாவத்தை, அதாவது நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான நான்காம் பாகம் தாய், ஒன்பதாம் பாகமும் தந்தை. இந்த நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இந்த பிரச்சனை இவருக்கு சால்வாக நிவர்த்தியாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது நான்கு மற்றும் ஒன்பதுக்கு ஏஎல்பிக்கு நான்கு மற்றும் ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் மறைந்திருப்பது பிரச்சனை தான். இப்போ நான்காம் பாவம் தாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், ஒன்பதாம் பாவம் தந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். இப்போ தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு செல்ல இவருக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விரய செலவுகளிலிருந்து தப்பித்து கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க வண்டியை பராமரித்திருக்க வேண்டும். பராமரிக்க முடியலை இருந்துச்சுன்னா விரய செலவு ஏற்படாமல் தடுக்க தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி செல்ல இவருக்கு நிவர்த்தி உண்டு. இதுதான் இன்றைய இந்த அட்சய லக்ன பத்ததியில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு எளிமையான அழகான புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதையிலே பயணித்தவர்கள் தப்பித்து கொள்ளலாம் என்கிற வகையில் இந்த ஜோதிட முறையானது அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். நீங்கள் யாருன்னா கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக கற்றுக்குங்க. அட்சய லக்ன பத்ததி வகுப்பானது பிப்ரவரி பதினான்காம் தேதி தொடங்குகிறது. விருப்பம் உள்ளவங்க கற்றுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கை பாதை தெளிவடையும், உங்கள் வாழ்க்கை புரியும். நன்றி, வணக்கம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் ஜாதக பதிவுகளை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.